He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid, Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Baghya Ashok, Reiki Grand Master and tarot card reader. இந்த வருடத்துக்கு உண்டான வரக்கூடிய நியூ இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு உண்டான tarot reading ப்ரிடிக்ஷன்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் tarot reading என்னன்றது உங்களுக்கு ஒரு லைட்டாக இன்ட்ரோ கொடுக்குறேன். நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றின அவ்வளோவா உங்களுக்கு புரியலை அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறப்ப உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் வந்து இந்த மெசேஜை பார்ப்பீங்க. ஸோ tarot reading அப்படின்னா என்னன்னா, நமக்கு இந்த ஒவ்வொரு ஒரு கேள்விகளுக்கும் வந்து கரெக்டான வழிகாட்டுதலை கொடுக்கும். ஒரு நல்ல கைடன்ஸாக இருக்கும். இது ப்ரிடிக்ஷன்ஸ்னு சொல்றதை விட வழிகாட்டுதலாக இருக்கும். ஸோ ப்ரிடிக்ஷன்ஸ்னா வந்து இது நடக்கும் நடக்காது, அதுதான் ப்ரிடிக்ஷன்ஸ். இது வந்து வழிகாட்டுதல். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா நீங்க இது பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. ஆப்ஷன் ஏ இருக்கு, ஆப்ஷன் பி இருக்கு. ஸோ நம்ம ஆப்ஷன் ஏ சூஸ் பண்ணா எனக்கு பெட்டரா இருக்குமா, இல்லை எனக்கு ஆப்ஷன் பி சூஸ் பண்ணனா எனக்கு பெட்டரா இருக்குமா, அந்த கைடன்ஸை கொடுக்கறது தான் வந்து tarot reading. So two thousand twenty ஃபோருக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்மளோட tarot reading guidance எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப அழகா நமக்கு கைட் பண்ணும். நமக்கு வந்து லைஃப்ல ஒரு பெரிய பொக்கிஷமா இருக்கு இந்த tarot reading. இப்ப நம்ம ஊர்ல வந்து ஜாதகம் பார்ப்போம், ஜோதிடம் பார்ப்போம், சோழி பிரசன்னம் பார்ப்போம். ஸோ இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, இது நம்ம ஊர்ல நம்ம நார்மலா எப்பவுமே பார்க்கறது. ஸோ எதுக்காக ஜாதகம்லாம் பார்ப்போம்? ஒரு கல்யாணம் ஆகுமா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், வெளிநாடு போக சான்ஸ் கிடைக்குமா, இல்லை குழந்தை பொறுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், டிலே ஆயிட்டு இருக்கு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலாக ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். எப்போ ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், என்னோட படிப்பு எப்படி இருக்கும், என்ன கோர்சஸ் சூஸ் பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும், எந்த ஃபீல்டு எனக்கு வந்து ஃபேவராக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விகள் நம்ம ஜோதிடத்தில் பார்க்குறோம்ல, அதே தான் வந்து tarot reading ப்ரிடிக்ஷன்ஸ் மூலியமாகவும் நம்ம எடுப்போம். ஸோ இந்த tarot reading மூலியமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எவ்வளோ அழகாக உங்களுக்கு கொடுக்க போகுது, என்ன வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படின்றது எல்லாமே இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜஸ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து கமெண்ட் செக்ஷன்ல டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்ற நம்பரை டைப் பண்ணுங்க. ஸோ இந்த நம்பர் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு பிளஸ்டான நம்பர், யூனிவர்ஸோட ஒரு பிளஸ்டான நம்பர். இந்த நம்பரை வந்து நீங்க டைப் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்றத தெளிவா சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட தேவையில்லைங்க, தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வந்து நல்லா எல்லாமே வந்து நல்லா இருக்கணும், நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து நல்லபடியா இம்ப்ரூவ் ஆகணும், நல்லா படிக்கிறவங்களா இருந்தால் நல்லபடியா படிக்கணும். அந்த மாதிரி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க பெரிய ப்ரேயர்லாம் இல்லை, கண்ணை மூடிட்டு உங்களோட ஆரோக்கியம், உங்களோட ரிலேஷன்ஷிப், உங்களோட ஃபினான்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு செகண்ட் வந்து நினைச்சு இதெல்லாம் நல்லபடியா நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கணுன்ற ஒரு குட்டி வேண்டுதலை உங்களோட குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிட்டு டபுள் ஒன் டபுள் ஒன்ற மெசேஜை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இந்த இயர் வந்து ரொம்ப நல்ல பிளஸ்டான இயரா இருக்க போது உங்களுக்கு உண்டான ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து இப்ப என்னென்ன கைடன்ஸ் வந்து கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த யூனிவர்ஸ் ரொம்ப அழகான மெசேஜஸை கொடுக்கணும்னு வேண்டி நானும் உங்களுக்கு இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் இப்ப கொடுக்க போறேன். kumbha rasi நேயர்களுக்கு வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்கு அப்படின்றது பார்க்கலாம். உங்களுக்கு வந்து நீங்க மெயினா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்ற விஷயத்த அக்செப்ட் பண்ணணும். உங்களோட வீட்டில் உங்களோட ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ இல்ல அம்மா அப்பாவோ இவங்க சொல்ற விஷயங்கள் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள போகணும். ஏன்னா வந்து அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, நீங்க ஒண்ணு பண்ணுவீங்க. அவங்க இப்படி போகணும்னா நீங்க உடனே திரும்பிட்டு இப்படி போகலாம் அப்படிம்பீங்க. ஸோ இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை மட்டும் அந்த இடத்துல கொண்டுட்டு வாங்க, நிறைய சாதனைகளை பண்ணிடுவீங்க. ஏன்னா உங்களோட வீட்டில் அந்த ஹாப்பினஸ் மட்டும் கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓவராலா நீங்க பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ல எல்லாம் வந்து சூப்பரான இன்கம் இருக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் உங்களுக்கு எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா உங்களோட வீட்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்க பேலன்ஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து நீங்க ஒரு படி கொஞ்சம் கீழே இறங்குனீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங் பண்ணுங்க, பிஸ்னஸும் சூப்பரா இருக்கு. உங்களுக்கு இந்த வருஷம் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் ஏற்படும். அதாவது உங்களுக்குன்னு உண்டான இல்லை உங்களோட குடும்ப நபர்களுக்கு உண்டான ஃபிக்ஸட் டெபாசிட் போடுவீங்க. ஒரு ரெண்டு லட்சம் போட்டுட்டு அது ஒரு ஒரு வருஷம் கழிச்சு எடுக்கலாம். அந்த மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட் டெபாசிட் வந்து உங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்க கண்டிப்பா இந்த வருஷம் போடுவீங்க. நீங்க போடக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட் உங்களுக்கு ஆன் டைமுக்கு வந்து சூப்பரா சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். குழந்தைங்களுக்கு உண்டான படிப்புக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பேரண்ட்ஸோட சப்போர்ட் வந்து இந்த வருஷம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். பேரண்ட்ஸோட சப்போர்ட்னாலே குழந்தைங்களோட படிப்பு உயர்வாகும். அவங்களோட ஸ்கூல்ல என்ன நட நடக்குது அப்படின்னு டெய்லியும் கேட்க ஆரம்பிக்கக்கூடிய நிலைமை உருவாகும். அதாவது அவங்களோட உங்களோட குழந்தைங்களோட பாண்டிங், அம்மா அப்பாவோட பாண்டிங்லாம் வந்து கொஞ்சம் லோவர் பார்ட்ல இருக்கு. அதெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கு இந்த வருஷம் அமையும். அந்த வாய்ப்பை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சில நேரம் நீங்க என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா சைலண்டா உட்காந்துருவீங்க, யார்ட்டையும் எதுவும் கேட்க மாட்டீங்க, யார்ட்டையும் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க. நீங்க பேசுனீங்கன்னா நிறைய மாற்றங்கள் அந்த இடத்துல உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்குது. நீங்க வந்து ஆஹ் அரசியல்ல போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வருஷம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கும். இப்போ ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அரசியல்ல உங்களுக்கு உருவாகிறதுக்கு உண்டான எனர்ஜி இருக்கு. இப்ப வந்து நீங்க ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க அரசியல்ல வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எந்த இடத்துக்கு போகணும்னு நினைச்சீங்களோ அதோட ஸ்டெப்பிங் ஆன ஒரு ஒரு ரெண்டு படி ஏறுறது இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஃபாரின்ல போய் படிக்கணும், ஃபாரின்ல போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் வந்து ஒரு இந்த வருஷத்தோட ஒரு அக்டோபர் மாசம் டைம் பீரியட்ல ஃபாரின் போறதுக்கு உண்டான சான்சஸ்லாம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா அமைய ஆரம்பிக்கும். உங்களோட குலதெய்வத்தோட வழிபாடை நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணணும். குலதெய்வத்தோட வழிபாடு உங்களோட குழந்தைங்களுக்கு, உங்களோட வழி வழியா நீங்க வேற வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, உங்களோட குழந்தைங்களுக்கு உங்களோட குலதெய்வத்தை பத்தி சொல்லி அவங்களுக்கு அந்த வழிபாடை வந்து அவங்களுக்கு இப்ப இருந்தே பண்ண வைங்க. ஏன்னா அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இருக்க இருக்க அவங்களோட லைஃப்ல வந்து நல்ல குரோத் இருக்கும். ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸா இருக்கீங்க இல்ல நர்ஸா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சேலரி இன்க்ரிமெண்ட் வந்து அந்த இடத்துல ஜாஸ்தி ஆகும். உங்களோட இன்கம் வந்து நீங்க ரொம்ப ஜாஸ்தி பண்ணிக்குவீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வந்து வாங்குறதுக்கு உண்டான நிலைமை ஏற்படும். இப்ப டாக்டருக்கு படிக்க போறதுக்காக நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃபோக்கஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். டாக்டர் படிப்புக்கு உங்களுக்கு சூப்பரான மார்க்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் நல்லா இருக்கு. இப்ப டாக்டரே இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃபீல்டுல உங்களை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்குவீங்க. உங்களோட ஐடியாஸ் வந்து அந்த இடத்துல சூப்பர் கிரியேட்டிவா இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால இதெல்லாம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஒரு புது ஹாஸ்பிட்டல், ஒரு செ ஓனான கிளினிக் கட்டுறதுக்கான சான்சஸ் அதெல்லாம் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். உங்களோட இந்த வருஷம் வந்து எப்படி இருக்குன்னா உங்களோட இன்கம் பார்ட்டு பெட்டர் ஆகும். அதே மாதிரி ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு அமைஞ்சிரும். ஸோ அந்த வாய்ப்பை நீங்க ரொம்ப அழகா யூஸ் பண்ணிக்கணும். அதாவது சிலர்லாம் வந்து இப்ப வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, வெளியூர்ல தங்கி சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து ஃபேமிலி கூட அந்த பாண்டிங் ஏற்பட முடியல, பார்க்க முடியல, பேச முடியல, அந்த மாதிரி ரொம்ப பிஸியா இருக்க மாதிரி இருந்ததுன்னா இப்ப ஈக்குவலா உங்களுக்கு ஃபேமிலி டைமும் கொடுக்க முடியும். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பெட்டரா உருவாக்கிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த வருஷம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அதை கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டுல இருந்து உங்களோட வீட்டுக்கு பணம் அனுப்பிச்சு விடுவீங்க. அனுப்பிச்சு விடு வெளிநாட்டுல இருக்கிறவங்க வந்து உங்களோட வீட்டுக்கு வந்து அவங்களோட சம்பாத்தியத்தை அனுப்பிச்சு விட்டு இங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் வந்து ஏற்படுத்துறதுக்கான சான்சஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க வந்து பியூட்டிஷியன் ரிலேட்டடா, மீடியா ரிலேட்டடா இருக்கீங்க அப்படின்னா, இல்ல நியூஸ் பேப்பர்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டைம் ரொம்ப ஷைன் ஆயிக்குவீங்க. உங்களோட பாட்டை வந்து ரொம்ப அழகா எடுத்து காட்டுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. இதனால உங்களோட சேலரி பேஸ் இன்க்ரீஸ் ஆகும், உங்களோட இன்கம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து யோசிக்காம பட் பட் பட்னு செஞ்சிருவீங்க. அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று நம்ம கரெக்டாக தான் பண்றோமா அப்படின்னு உங்களுக்கு நீங்களே இந்த மைண்ட் வாய்ஸ்ல பேசுவோம்ல, அதை நீங்க ஜாஸ்தி பண்ணணும். நீங்க யாருமே இல்லைனாலும் சரி அந்த இடத்துல உங்களுக்கு நீங்களே ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மைண்ட் வாய்ஸ்ல பேசிக்கோங்க. நான் கரெக்டாக பண்றேன்னா, இது கரெக்டாக இருக்கா, நான் எங்கேயாவது தப்பு பண்ணியிருக்கேனா அப்படின்ற அந்த மைண்ட் வாய்ஸ் டாக் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக ஒர்க் ஆகும். அது பண்ணிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வேலைக்கு பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு ரொம்ப நீங்க எந்த இடத்துலையும் மிஸ்டேக் பண்ணாம இருக்கிறதுக்கு இது ரொம்ப சான்சஸ் அமைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நீங்க அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அர்த்த அதாவது சிவனும் சக்தியும் சேர்ந்த மாதிரி இருப்பாங்களே, ரெண்டு எனர்ஜியும் சேம், அந்த வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளா இருக்கும். ஸோ நீங்க அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு எப்பெல்லாம், நான் இதுதான் பர்டிகுலர் டைம் இல்லை, இந்த வருஷத்துல உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து இவரை பார்த்து வேண்டுதல் பண்ணறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு அமைதோ அப்ப வந்து பண்ணுங்க. உங்களுக்கு இன்யாங் சிம்பிள் வந்து ரொம்ப ஃபேவரபுளான ஒரு சின்னமா இருக்கும். ஸோ இன்யாங்னா கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன். அதாவது ரவுண்டா இருக்கும், ஒரு சைடு வந்து பிளாக்கா இருக்கும், ஒரு சைடு ஒயிட்டா இருக்கும், ஒரு சைடில் பிளாக்ல ஒரு டாட் ஒயிட் இருக்கும், ஒரு சைடு ஒயிட்ல ஒரு பிளாக் டாட் இருக்கும். ஸோ இந்த இன்யாங் சிம்பிள் என்னன்னா வந்து நம்மளோட பேலன்சிங்கை கொடுக்குது. ஸோ இது வந்து ரொம்ப அருமையான சிம்பிள், உங்களுக்கு ஒரு லக்கி சிம்பிளாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறதோ, நிறைய பேர் டாட்டூஸ் போட்டிருக்கிறது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது டாட்டூ ஃபார்மில் நீங்கள் உங்களோட கையில் போட்டுட்டீங்கனாலும் ஓகே, இல்லை அது இன்யாங்கோட கூகுள் சர்ச் பண்ணீங்கன்னா கிடைக்கும். அது ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் கூட வச்சுக்கோங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல வச்சுக்கோங்க, உங்களோட பீரோல வைங்க. இது நல்ல ஒரு லக்கி சின்னமாக வந்து உங்களுக்கு அமையும் இன்யாங் சைனு. அதே மாதிரி நீங்க உங்களோட வீட்டில் ஒவ்வொரு ஃப்ரைடேவும் வந்து ஒரு கோல்டு காயின் வச்சு அந்த இடத்துல பூஜை பண்ணுங்க. அந்த கோல்டு காயினோட எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக பல கோல்டை வந்து உங்களை உங்ககிட்ட வந்து அட்ராக்ட் பண்ணும். அதாவது உங்களோட ப்ராஸ்பாரிட்டி வந்து சூப்பராக அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கு என்ன பண்றீங்கன்னா ஒரு கோல்டு காயின் வாங்கிடுங்க. கண்டிப்பாக இந்த கோல்டு தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சப்போஸ் கோல்டு காயின் வாங்கலை, உங்ககிட்ட வந்து ஒரு மோதிரம் யூஸ் பண்றீங்க, வளையல் செயின் கோல்டில் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த கோல்டை வந்து வெள்ளிக்கிழமை உங்களோட வீட்டில் வச்சு அதுக்கு பூ வச்சு விளக்கு வச்சு வாசனை திரவியங்கள்லாம் அந்த இடத்துல வச்சு ஊதுபத்தி எல்லாம் வச்சு நீங்க ஒரு வழிபாடு பண்ணிட்டு அந்த கோல்டை வந்து யூஸ் செயினா இருந்ததுன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை காயினா இருந்ததுன்னா உங்களோட கேஷ் பாக்ஸ்ல வைங்க, உங்களோட பீரோல வச்சிருங்க. பீரோல வச்சு அந்த இடத்துல கொஞ்சம் பணத்தை வச்சு அதுக்கு மேல இதை வைங்க. இப்படி வைக்கிறப்போ அந்த இடத்துல நல்ல ப்ராஸ்பரிட்டி உங்களோட வீட்டில் உருவாக ஆரம்பிக்கும். இதுதான் கும்பம் ராசி நேயர்களுக்கு உண்டான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்க்கு உண்டான predictions.
He is very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.